நாம் தமிழர் கட்சியில் சொம்பு தூக்குபவர்களுக்கு மட்டுமே மரியாதை உள்ளதாக குற்றம் சாட்டி மூத்த நிர்வாகி தியாகராஜன் கட்சியில் இருந்து விலகினார். தென்சென்னை நாடாளுமன்ற தொகுதியின் அமைப்பாளராக இருந்த தியாகராஜன் தன்னை பணி செய்ய விடாமல் நாம் தமிழர் கட்சியினரே தடுத்ததாகவும் இதுகுறித்து சீமானிடம் முறையிட்டால் எந்த பயனும் இல்லை என்றும் தெரிவிக்கிறார். கட்சியின் வளர்ச்சி குறித்து எந்தவித கவலையுமின்றி பணம் சம்பாதிப்பது, தனிப்பட்ட ஆதாயம் தேடுவதை மட்டுமே தலைமை கொள்கையாக கொண்டிருப்பதாக விமர்சித்த தியாகராஜன் தொண்டர்களை கைத்தட்டவும் விசிலடிக்கவும் சினிமா ரசிகர்களாகவே சீமான் வைத்துள்ளார் என கூறினார். நாம் தமிழர் கட்சியில் உள்ள இளைஞர்கள் விரைவில் நடிகர் விஜயின் கட்சிக்கு செல்வார்கள் என்று தியாகராஜன் தெரிவித்தார்.
அவங்களுக்கு எது வேணுமோ அதுக்காக வேண்டி பச்சையாக சொல்லப்போனால் அவங்களுக்கு தகுந்த மாதிரி சொம்பு தூக்கணும். இது கட்சியா, வளர வேண்டிய கட்சியா, இதெல்லாம் பற்றி கவலைப்படல. அவங்களுக்கு வேண்டியது கட்சியை வச்சு என்ன வருமானம் ஈட்ட முடியுமோ, கட்சியை வச்சு எப்படி நம்ம வந்து வாழ்ந்துக்க முடியுமோ அதை தான் யோசிக்கிறாங்களே தவிர, நம்பி இருக்கிற தம்பிங்க இந்த கட்சியில் பெரிய விசேஷம் குருதி கொடை நான் கேள்விப்பட்டதே இல்லை, வேற எங்கன்னா இருக்குதான்னு சொல்லி. அரசியல் கட்சியில் ரத்தத்தை கொடுத்து சிந்தி இந்த பசங்க வந்து காப்பாற்றுறானுங்க, இந்த கட்சியை வளர்க்குறானுங்க. அவங்களுக்கும் அந்த மரியாதை.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.